அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இரவில் செய்தால் பகலில் பலன். அதாவது இரவு நீங்கள் தூங்குவதற்கு முன்னாடி நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டிங்கனாக்கா நிச்சயமாக மறுநாள் காலையிலேருந்து உங்களுக்கு ரிசல்ட்டு தெரிய ஆரம்பிச்சிடும். அதாவது மறுநாள்லேருந்தே உங்களுக்கு ரிசல்ட்டு தெரிய 100% வாய்ப்புகள் அதிகம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பவர்ஃபுல்லான அதே சமயத்தில் எளிமையான ஒரு வசிய முறையை நான் இந்த பதிவில் கொடுத்துருக்குறோம். இதை நீங்கள் பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இதற்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் இருந்தால் போதும். ஒரு ஆரஞ்சு கலர் பேனாவோ அல்லது ரெட் கலர் பேனாவோ பயன்படுத்தணும். மற்ற கலர்கள் பயன்படுத்தக்கூடாது. இரவு 8 மணிக்கு மேலே நீங்கள் இதை கையாண்டிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் உண்டு. இந்த எந்திரத்தை வரைஞ்சி முடித்த அப்புறம் நீங்கள் இதை மடித்து உங்கள் தலைகாணி கீழே வச்சு படுத்துருங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்ச உடனே இதை ஒன்று புதைக்கலாம் அல்லது எங்கேயாவது ஒரு கால்படாத இடமா பார்த்து போட்டு விட்டுடலாம். அப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை இது. பயன்படுத்தி பாருங்கள், நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். White colour paper, plain colour பேப்பராக இருக்கணும், பயன்படுத்தாத பேப்பராக இருக்கணும். உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவு இருந்தால் போதும். நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க நான்வெஜ் சாப்பிட்டுட்டேனே பண்ணலாமா வேணாமான்னு டவுட் இருக்கும், பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கூடவே வச்சுருக்க பாருங்கள் இந்த எந்திரத்தை. அப்படி வச்சுக்க முடியாது, பிரச்சனை வரும், யாராவது பார்த்துருவாங்கனாக்கா சுத்தமான ஒரு இடமா பார்த்து புதைக்கலாம் அல்லது சுத்தமான ஒரு இடமா பார்த்து நீங்கள் இதை போட்டு விட்டுடலாம். முடிஞ்ச அளவுக்கு புதைச்சிருங்க, அப்போ தான் நல்லது. இதை பண்ணக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். இரவு 8 மணிக்கு மேலே தான் நீங்கள் பண்ணணும். ஸ்க்ரீனில் பார்க்க போகிற இந்த எந்திரத்தை வந்து 6 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 786 மேலே போடுங்க. மேலே ரைட்லேருந்து லெஃப்ட்டு 22, 25, 27 இது நிரப்பிக்கோங்க. அது கீழே வாங்க, ரைட்லேருந்து லெஃப்ட்டு அலீஃப் லாம் மீம் ஒன்று மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது அலீஃப். நடுவில் வந்து லாம் ஜே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது ஜே வந்து லாம். கடைசியாக லெஃப்ட்டில் வந்து மீம் கேள்விக்குறி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது மீம். இப்படி வரைஞ்சி முடிச்ச அப்புறம் கீழே பேர்கள் எழுதுங்க. உங்கள் பேர் எழுதிட்டு அது கீழே ப்ளஸ் போய்ட்டு நீங்கள் விரும்புனவருடைய பேர் எழுதுங்க. இதில் அம்மா பேர் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. வெறும் உங்கள் பேர் மாத்திரம் போடுங்க. ஃபஸ்ட்டு உங்கள் பேர் போட்டு கீழே ப்ளஸ் போட்டு அது கீழே நீங்கள் விரும்புனவருடைய பேரை போடணும். போட்டு முடிச்ச அப்புறம் வரைஞ்சி மடித்து நான் சொன்ன மாதிரி செய்யுங்க, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்ற பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.